ஜெபிக்கிற பிள்ளைங்க மனுஷீகத்துல காரியங்களை சிந்தித்து ஜெபிக்க கூடாது. கொஞ்சம் நல்ல ஜெபம் பண்றவங்க, ஆவியானவரோடு இணக்கமாய் ஜெபம் பண்ணுகிற பிள்ளைங்க ஒரு நாளும் மனுஷீகத்தில் சிந்திக்க கூடாது. இவங்களுக்கு விருப்பப்பட்டவங்களுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா ஜெபம் பண்ணுவாங்க. இவங்க பார்வையில இவங்கள்ட்ட இந்த ஓட்டை இருக்கு, இந்த காரியம் இருக்கு, இவங்க இப்படி அப்படி, இவங்க சிந்தையில அப்படிப்பட்டவங்களுக்கு ஒழுங்கா ஜெபம் பண்ண மனசு வராது. இவங்க பார்வையில நல்லவங்க போல தெரியுறாங்களே அவங்களுக்கு நல்ல ஜெபம் பண்ணுவாங்க. அப்ப இது என்ன ஜெபம்? மனுஷ பார்வையில் ஜெபிக்கிற ஜெபம். அப்ப இந்த ஜெபம் பல நேரத்தில் ஜெபிக்க வேண்டிய காரியத்துக்காக ஜெபிக்காம போயிருவோம். ஜெபிக்கவே தேவையில்லை அல்லது இவங்களுக்கு ஜெபிக்க கூடாது, அப்படிப்பட்ட நபர்களுக்காக நாம ரொம்ப அதிகமாகவும் ஜெபம் பண்ணிடுவோம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சா? ஆகவே ஒரு தேவனோடு கனெக்டிவாகி ஜெபிக்கக்கூடிய பண்பு நிறைந்த தேவ பிள்ளைகள் கட்டாயம் மனுஷீகத்தில் ஒரு காரியத்தையும் சிந்திக்க கூடாது. அந்த நேரத்தில் ஆவியானவர் என்னை எப்படி ஜெபிக்க வைத்தாரோ அப்படி ஜெபிச்சுட்டு போயிடணும். ஆமே, அதுதான் நம்ம மேல விழுந்த கடமை. விசேஷமாக மனுஷீகத்தில் நாம் பார்க்கிற பார்வை ஒரு தேவ பிரசன்னத்தில் நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கவே கூடாது. ஆமா, சில நேரத்தில் பாவியை நீதிமானாக்கிடுவோம், நீதிமான பாவியா மாத்திடுவோம். ரெண்டுமே ஆண்டோடைய பார்வையில குற்றம் உள்ளதா இருக்கும். அது மகா பெரிய தப்பு. ஆகவே ஜெபம் பண்ண போயாச்சு. நான் இப்படி சொல்றேன், ஒரு ஆள் ரொம்ப நமக்கு முன்னதாகவே ஒரு ஆள் ரொம்ப தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. தப்பு பண்ற ஆளுக்காக நம்ம ஜெபம் பண்ண போயாச்சு. நம்ம பார்வையில, நம்ம கண் பார்வையில அவங்க தப்பு பண்றாங்க. நம்ம ஜெபிக்கிறோம். ஜெபிக்கும் பொழுது இவங்க தப்பு பண்றதையும் நம்ம சிந்தைக்குள்ள கொண்டு வரக்கூடாது. எதுக்காக ஜெபிக்க சொல்றீங்க, எதுக்காக நான் ஜெபிக்கணும், இந்த சிந்தை தான் நம்ம சிந்தை ஆவியானவரோடு மாத்திரம் தான் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஆவியானவர் நம்ம எதுக்கு ஜெபிக்க சொல்றாரோ அதுக்காக ஜெபம் பண்ணி முடிச்சிடணும். இந்த பிரின்சிபிள் யாருக்கு வரணும் என்றால் ஆவியானவரோடு ஒத்து போய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வரணும். மற்ற பிள்ளைகளுக்கு இந்த பிரின்சிபிள் வராது, இந்த பழக்கம் வராது. அவங்கள பத்தி தப்பு இல்லை, மற்றவர்களுக்கு கட்டாயம் வரணும். ஆகவே நாம் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் ஜெபிக்கும் பொழுது அந்த வீட்டு நபர் உங்களுக்கு மைனஸா தெரிஞ்சாலும் பிளஸ்ஸா தெரிஞ்சாலும் அதை பத்தி நீங்க யோசிக்கவே கூடாது. நீங்க போய் நின்று பாட்டு பாடி ஆராதித்து அந்த நேரத்தில் உங்களுக்கு எதெல்லாம் ஜெபிக்க தோன்றுதோ ஆண்டவர் உணர்த்துறாரோ ஜெபிக்கணும். இல்ல ஜெபம் நடத்துறவங்க எதுக்கெல்லாம் ஜெபிக்க உங்களை புஷ் பண்றாங்களோ அதுக்கெல்லாம் இணைந்து ஜெபிக்கணும். அது உங்களை பாதிக்காது. ஏன்னா ஜெபம் நடத்துகிற நபர் தான் அதனுடைய முக்கியமான நபர். தனியா ஜெபம் பண்ணும் பொழுதுதான் நீங்க ரொம்ப கவனமா ஜெபம் பண்ணணும். குழுவா ஜெபம் பண்ணும்போது யார் ஜெபத்தை நடத்துறாங்களோ அவங்க லீடர்ஷிப்புக்கு அந்த ஜெபம் போயிடும். ஆகவே என்ன ஜெபம் பண்ண சொன்னாலும் நீங்க கண்ணை மூடி முழு மனதோடு ஜெபம் பண்ணி முடிச்சிடணும். நான் ஜெபம் பண்ணும் போது அதுதான் நான் நினைப்பேன். ஏன்னா சிலர் வந்து சில தப்பு எங்களுக்கு தெரியும், சில பாவம் எங்களுக்கு தெரியும். நீங்க மறைச்சாலும் சில நேரத்தில் வெளிப்பாடும் கிடைக்கும், சில பாவங்கள் தெரியும், சில அக்கிரமங்கள் தெரியும். ஆனாலும் இந்த வெளிப்பாடை பேஸ் பண்ணி நான் ஜெபிக்க கூடாது.
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சா? ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஏய் இந்த நபர் இந்த பாவம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு, தெரியும். சரி, அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து விடுதலை, அதெல்லாம் வேண்டாம். ஜெபம் பண்ணும்போது ஆவியானவரே இவங்க இந்த பாவம் செய்யறாங்கன்னு தெரியும், இந்த காரியம் நடக்குது, ஓகே, நான் எதுக்காக ஜெபம் பண்ணணும், அவ்வளவுதான். ஆண்டவர் எதுக்காக ஜெபம் பண்ண சொல்றாரோ, உந்துதல் கொடுக்கிறாரோ, நினைப்பூட்டுகிறாரோ, அதுக்காக மட்டும் ஜெபம் பண்ணி அந்த ஊழியத்தை முடிச்சிடணும். அப்பதான் ஆண்டவர் என்னிடத்துல எந்த கேள்வியும் கேட்க மாட்டார். நான் ஆண்டவருடைய பார்வையில சிறப்பான நபராய் இருப்பேன். ஆமென்.